ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இந்த வீடியோ கீழேயே இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நாவல்கள் தான், கதைகள் தான் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோலையும் ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அது கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆடியோ லைக் பண்ண கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைங்கிற மாதிரியான நம்ம அந்த விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு அருமையான கதை, அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய sellame அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு நகைச்சுவை கதைன்னு சொல்கிறதா அல்லது வந்து அந்த கதைக்கு உள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதா அப்படிங்கிற அளவுக்கு அற்புதமாக இந்த சிறுகதை எழுதியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. கேட்கலாமா? அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய sellame சிறுகதை. சீனிவாசமூர்த்திக்கு அப்படியொன்று மனைவி மீது வெறுப்பில்லை. ஆனாலும் தினமும் காலையில் ஆபீஸுக்கு போன மனிதன் மாலையில் அலுத்து சலித்து வீடு திரும்பும்போது தேடுவது காஃபியோடு டிவி விளம்பரங்களில் வருவது போன்ற ஜில் என்ற முகத்தை தானே. வழக்கம் போல நரைத்த தலையுடன் தலைவலி தைல நெடியுடன் சீனுவின் அம்மாதான் கதவை திறந்தாள். மொச்சுவுக்கு உடம்பு சரியில்லப்பா, டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போயிருக்கா. நீ கைய கால் அலம்பிண்டு வா, காஃபி டிஃபன் தரேன். அம்மா என்ன டிஃபன் தருவாள் என்று சீனிக்கு தெரியும். ஒன்று மென்னியை பிடிக்கிற மாதிரி அரிசி உப்புமா, இல்லாவிட்டால் வாயில் போட்டவுடன் நேராக ஆசனவாய் வழியாக வெளியே வந்து விழுகிற மோர்களி. திருமணமான புதிதில் அவன் மனைவி அம்முலு என்ற அலமேலுவும் விதவிதமாய் டிஃபன் பண்ணி தருவாள். கார சோமாஸ், வெஜிடபிள் வடை, வெங்காய அடை. அது மட்டுமில்லை, அம்முலு கொஞ்சம் வஞ்சனையற்ற உடல் வாகானாலும் லட்சணமான முகம். சிரித்தால் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருப்பான் சீனு. மிகவும் அந்தரங்கமான சமயங்களில் சீனு எதிர்பாராத விதமாய் அவனது காது மடலை செல்லமாய் கடிப்பாள் அம்முலு. அதில் உடல் புல்லரித்து மந்திரித்து விட்ட ஆடு மாதிரி மனைவியின் பின்னாலேயே போவான் அவன். மொச்சு வந்த பிறகு இந்த உல்லாசம் சல்லாபம் எல்லாமே போய்விட்டது. அது சரி, மொச்சி என்ன பெற்ற குழந்தையா? இல்லையே, அந்த கஷ்டத்தை எப்படி சொல்வது? அம்முலுவுக்கு செல்ல பிராணிகள் என்றால் உயிர். என்னவோ எத்தனையோ ஆசையால் உயிருக்குயிராய் இருந்தும் அவர்களுக்கென்று ஒரு புழு பூச்சி உதிக்கவில்லை. 2 வருடத்தில் அம்முலு குழந்தைக்காக ஏங்கி பூசின உடம்பு ஒரு சுற்று பெருத்து விட்டாள். அப்போது டாக்டரிடம் இவள் சொன்னாள், குழந்தைதான் இல்ல, ஏதாவது பெட் அனிமல் வளர்க்கலாமேன்னு தோணுது டாக்டர். கண்டிப்பா, அப்படி செல்ல பிராணி வளர்க்கறதுனால நம்ம டென்ஷன் குறையும், பிளட் சுகர் நார்மல் ஆகும். ஏதாவது ஒன்ன வளர்க்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை.
அப்போது கூட சீனு அசட்டுத்தனமாய் ஜோக் அடித்தான். நானே அவளோட பெட் அனிமல் தானே டாக்டர். நோனோ, புருஷன் வேற, செல்ல பிராணி வேற. டாக்டர் மிக நீளமாக விளக்கம் கொடுத்தார். அம்முலு அதே வேகத்தில் அவளுடைய அண்ணனுக்கு, அவன் இந்தோனேஷியாவில் இருக்கிறான், போன் செய்து ஒரு பூனைக்குட்டியை வரவழைத்தாள். வெள்ளையாய் ஆரம்பத்தில் ஒரு பெரிய உள்ளிப்பூண்டு கணக்காய் இருந்த அந்த சயாமி பூனை 2 வருடத்தில் தலையணை மாதிரி ஆகிவிட்டது. மொச்சு இப்படி கூப்பிட்டால் நிதானமாய் தலையை திருப்பி பார்த்து மனசு இருந்தால் மெத்து மெத்தென நடந்து வந்து அம்முலுவின் மடியில் உட்காரும். மொச்சுவுக்கு சீனு ஒரு ஜீவராசியே இல்லை. இரவு படுக்கையில் கூட அம்முலுவின் பக்கத்தில் அதுதான் படுக்கும். பிரமாதமான வெல்வெட் மெத்தை. ஏர்கண்டிஷன் சுவிட்சை தட்டி அறையில் ஜில்லென்ற குளுமை பரவினால்தான் படுக்கவே வரும். தப்பி தவறி சீனுவின் கை அம்முலுவின் இடுப்பில் விழுந்து விட்டதென்று பெரிதாக ஒரு சீறல் போட்டது. பயந்து ஒடுங்கி போய்விட்டான் சீனு. ஆனால் அம்முலு தன் சிநேகிதிகளிடமெல்லாம் இந்த கன்றாவியை சொல்லி சொல்லி மகிழ்ந்தாள். She so பொசட்டிவ்யா, என்ன சீனு தொட்டா கூட பிடிக்காது. சமத்து குட்டி, என்னோட செல்லம். ஏண்டி இப்படி ஒன்ன கூடவே வச்சுக்கிட்டு குழந்தை இல்ல இல்லையேன்னு புலம்புனா எப்படி? சீனுவின் தாயார் தெரியாத்தனமாய் கேட்டுவிட்டாள் என்று அவளை நீதிமன்ற கூண்டில் ஏற்றாததுதான் குறை. அது எப்படி சொல்லலாம், அவன் குழந்தை மாதிரி, அதனாலதான் எனக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. மொச்சுவுக்கு டேட்டிங்குக்கு கேட்டு ஜட்ஜு மாமி ஆள் மேல ஆள் அனுப்புறாங்க. அவங்க வீட்டு லூலு நம்ம மொச்சுவை விட 2 வருஷம் பெருசு. மேலும் அதுக்கு ஜாதகப்படி கனத்த ஸ்தானம் சரியில்லை, அதனால வேண்டான்னு சொல்லிட்டேன். இன்னமும் என் மொச்சு குழந்தப்பா, என்ன தவிர அதுக்கு உலகமே தெரியாது. நான் ஒரு நாள் இல்லைன்னாலும் ஏங்கி போயிடும். அம்முலு மிகவும் உச்சபட்சமாய் ரீல் விடுகிறாளோ என்று கூட தோன்றும். காரணம், மொச்சுவுக்கு என்று அவள் ஆயிரக்கணக்கில் தீனிக்கு செலவழித்து அவனுக்கு சாதாரண பால் சோறு ஒதுக்கவே ஒதுக்காது என அலம்பல் பண்ண, ஒரு நாள் எங்கிருந்தோ ஒரு கருவாட்டை கொண்டு வந்து பத்திரமாய் பீரோவுக்கு அடியில் பதுக்கி வைத்து திருட்டுத்தனமாய் ருசித்து சுவைத்து தின்று கொண்டிருந்தது மொச்சு. சீனுவின் தாய் தான் அதை பார்த்துவிட்டு கத்தினாள். சனிய, அது புத்தி எங்க போகும்? பீரோவுக்கு அடியில பாரு, எங்கே இருந்தோ கவிச்ச கொண்டு வந்து போட்டிருக்கு. கிடையவே கிடையாது, என் மொச்சு அதையெல்லாம் சீந்தவே மாட்டான். பக்கத்து சேரியில ஒரு கருப்பு பூனை அலையுது, அதுதான் கொண்டு வந்து போட்டிருக்கோம். அவன் அதையெல்லாம் டேஸ்ட் பண்ணதே இல்ல. மொச்சு மொச்சு இங்கே வா. அம்முலு கூப்பிட்டதும் நாக்கால் மீசையை நீவிக்கொண்டே புசு புசுவென இவள் மடியில் ஏறி படுத்துக்கொண்டு அரை கண்ணை திறந்து இந்த பூனையும் கருவாட்டை தின்னுமா என்பது போல பார்த்தது. அன்றைக்கே சொன்னான் சீனு, மொச்சு வளர்ந்துட்டான், அவனுக்கு விருப்பு வெறுப்பு எல்லாம் வந்தாச்சு. பக்கத்து சேரி கருப்பு பூனைய அவன் லவ் பண்றான், என் கண்ணால பார்த்தேன்.
இவன் அப்படி சொன்னதும் ஓவென முகத்தை மூடி அழுதாள் அம்முலு. எல்லாருமா சேர்ந்து என் மொச்சுவுக்கு எதிரா சதி பண்றீங்க, பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நானும் மொச்சுவும் தனியா போறோம். இந்த அளவுக்கு விஷயம் போன பின் மொச்சு பற்றி பேசுவதே இல்லை சீனு. அம்முலுவே அதற்காக சகலமும் செய்வாள். பக்கத்து சேரிக்காரர்களுடன் பழி சண்டை போட்டு கருப்பு பூனையை ஆள் வைத்து மயிலாப்பூரில் இருந்து பரங்கிமலைக்கு கடத்திவிட்டு தாதா ரேஞ்சில் புன்னகைத்தாள் அவள். ஆனால் அது யார் செய்த புண்ணியமோ, சேரிப்பூனை காணாமல் போன 2 நாட்களில் மொச்சுவையும் காணோம். சீனு அலுவலகத்தில் ஆடிட்டிங் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தொலைபேசியில் விம்மி விம்மி அழுதாள் அம்முலு. ஒரு வாரம் 10 நாட்கள் போல செய்தித்தாள்களில் விளம்பரம் அளிப்பதும் டிவியில் மொச்சுவின் முகத்தை டைட் க்ளோஸ்அப்பில் போட்டு காணவில்லை, கண்டுபிடித்துக் கொடுப்போருக்கு தக்க சன்மானம் அளிக்கப்படும் என்று அறிவித்தும் எந்த பயனும் இல்லை. ஜட்ஜு மாமி மட்டும் எகத்தாளமாய், என்னதான் வசதி ஜாதியா இருந்தாலும் நாம சரியா கவனிச்சு அப்பப்போ உட் ஆபீஸ கத்து கொடுத்தா தான் ஒழுங்கா இருக்கும். எங்க லூலுவையே எடுத்துக்கோ, எத்தனை சேரி பூனைங்க சுத்தி சுத்தி வந்தாலும் ஒரே சீரல் தான். அப்படி நான் வளர்த்திருக்கேன். அது பூனையே இல்ல, ஏதோ போன பிறவில நமக்கு பொண்ணா பிறந்திருக்கும், அத்தனை அறிவுன்னு ஜட்ஜே சொல்லுவார். இப்படி சொல்லி ஏகமாய் வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டாள் ஜட்ஜு மாமி. மொச்சி இல்லாத 2 மாதங்கள் சீனுவின் படுக்கையறை மிட்நைட் மசாலா மாதிரி ஒரே அன்பு மலைதான். அம்முலு மொச்சுவை நினைத்து அழுவதும், சீனு அவளை தன் மார்பில் தாங்கி குளமங்கை கூந்தல் கலைந்தாடலாமோ என்று உருகி உருகி தாங்குவதும், சீனுவின் தாயார் எங்கே இருந்தும் மொச்சு திரும்பி வரவே கூடாது என்று ரகசியமாய் யாகங்கள் கூட நடத்தினாள். இனிமே உன்னை பிடிச்ச சனி விட்டதுரா சீனு. இப்படி கூறி மகனின் நெற்றியில் திருநீர் இட்டுக் கொண்டிருக்கும் போதே கையில் இருந்த மல்லிகை பூவை அம்மா பார்க்காதபடி மறைத்து கொண்டே அசடு வழியே கேட்டான் சீனு. எங்கம்மா அவ? அவ சிநேகிதியோட புதுப்படம் ரிலீஸ்னு போயிருக்கா. வீட்டிலேயே இருந்தா அந்த மொச்சு பிராணமாவே இருக்குமே, போயிட்டு வரட்டமேன்னு நான் தான் அனுப்புனேன். இதோ வாசல்ல கார் சத்தம் வந்துட்டா போல. உண்மைதான். அம்முலு உற்சாக துள்ளலுடன் வந்தாள். அவள் இடுப்பில் ஒரு வயசு குழந்தை அளவுக்கு அது என்னது கருப்பாய் மொசமொசவென்று உடம்பு முழுக்க முடியுடன் தலையில் தொப்பி கவுன் வேறு போட்டிருந்தது. என் வருத்தத்தை தாங்க முடியாம என் ஃப்ரெண்டு இதை எனக்கு பரிசா கொடுத்தா. இவ பேரு பிச்சு. பாருங்க, பிறந்த 2 மாசம்தான் ஆறுது. கொழுக்கு கொழுக்குன்னு எப்படி இருக்கா பாருங்க. அம்முலு தன் இடுப்பிலிருந்து மெல்ல அதை இறக்கி விட்டாள். ஹை, இங்க பாரு பிச்சு, பிச்சு, அப்பா பாரு, பாட்டி பாரு, குட் மார்னிங் சொல்லு. அறிவுன்னா அறிவு, கண்ணு செல்லம். அம்மா கிட்ட யாராவது வந்தாங்கன்னா என்னடி செய்வ? அந்த சிம்பன்சி குரங்கு பற்களை காட்டியபடி உக்கிரமாய் உருமியது. anuradharamanan அவர்கள் எழுதிய sellame sirukathai முற்றும். இந்த கதை தினமலர்ல வெளிவந்தது. நன்றி. இன்னொரு கதையில சந்திக்கலாம்.